சுவாமி சரணம். நீங்க எங்ககிட்ட பகிர்ந்துகிட்ட இந்த ஆதாரங்களை பார்க்கும்போது எனக்கு ஒரு விஷயம் ரொம்ப தெளிவா புரியுது. சபரிமலை யாத்திரைங்கிறது வெறும் மலை ஏறிட்டு வர்றதில்ல.
ஆமா.
அது நமக்குள்ளேயே நாம செய்யற ஒரு பெரிய பயணம். இன்னைக்கு நாம அந்த 18 படிகளுக்கு பின்னாடி இருக்கிற ஆழமான அர்த்தத்தை தான் அலச போறோம்.
நிச்சயமா.
இது வெறும் கோயில் படிகளை பத்தினது மட்டும் இல்ல, ஒரு மனுஷன் தன்னைத்தானே எப்படி செதுக்கிக்கிட்டு ஒரு உயர்ந்த நிலைக்கு போலாங்கிறதுக்கான ஒரு முழுமையான வழிகாட்டி. ஒவ்வொரு படியும் என்ன சொல்ல வருதுன்னு புரிஞ்சுக்கலாம்.
சரியா சொன்னீங்க. ஐயப்ப தத்துவத்தோட மிக முக்கியமான பகுதியே இந்த படிகள் தான். நாம இந்த படிகளை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி ஐயப்பன்கிற அந்த தெய்வத்தோட அடிப்படை கருத்தை புரிஞ்சுக்கணும்.
ஆமா, அது முக்கியம்.
உங்க ஆதாரங்கள் சொல்ற மாதிரி சிவனோட ஞானமும் விஷ்ணுவோட மோகினி அவதாரமும் இணைந்ததுதான் அவர்.
ஹரிஹரசுதன்.
ஹரிஹரசுதன். ஆமா.
உடம்பையும் மனசையும் ஒருமுகப்படுத்துறதுக்கு.
ஆமா. கடைசியா இந்த 18 படிகள் வேதத்தோட சாரமான தத்துவமசி, ஆமா, நீயே அதுங்கிற அந்த உண்மைய உணர்றதுக்கான ஒரு வழிமுறை.
நீயே அது.
நாம தேடுற தெய்வம் வெளியே எங்கேயோ இல்ல, நமக்குள்ளதான் இருக்குங்கிறத படிப்படியா புரிய வைக்கிற ஒரு உளவியல் பயணம் அது.
சரி, அப்போ அந்த பயணத்தை நாமளும் தொடங்குவோம். உங்க குறிப்புகளை வச்சு பார்க்கும்போது இந்த 18 படிகளை ஒரு 4 பிரிவா பார்க்கலாம் தோணுது.
ஆமா, அது புரிஞ்சுக்க எளிமையா இருக்கும்.
முதல்ல நம்மளோட 5 புலன்களை கட்டுப்படுத்துறது, அப்புறம் மனசுக்குள்ள இருக்கிற 8 கெட்ட குணங்களை ஜெயிக்கிறது.
அதுக்கப்புறம் நம்ம இயல்ப தீர்மானிக்கிற 3 குணங்களை கடந்து போறது, கடைசியா அந்த உச்ச நிலையான கடைசி 2 படிகள்.
சரியான வரிசை. முதல்ல நம்மளோட ஐம்புலன்களை கட்டுப்படுத்துற அந்த 5 பொடிகளை பத்தி பேசலாமா?
கண்டிப்பா. எந்த ஒரு ஆன்மீக பயணத்துக்கும் இதுதான் முதல் வாசல்.
முதல் வாசல்.
கண், காது, மூக்கு, நாக்கு, தோல், இந்த 5 தான் நம்மள வெளி உலகத்தோட இணைக்கிற பாலங்கள். சந்தோஷம், துக்கம், ஆசை எல்லாமே இது வழியா தான் உள்ள வருது.
ஆமா ஆமா.
இந்த வாசல்களை நம்ம கட்டுப்பாட்டுல கொண்டு வராம மன அமைதிய அடையவே முடியாது. அதனாலதான் மொத 5 படிகளும் இத பத்தி பேசுது.
அப்போ முதல் படியிலிருந்தே ஆரம்பிக்கலாம். முதல் படி கண். பார்க்குற ஆசையை கட்டுப்படுத்துறது. பார்த்த உடனே ஒரு விஷயம் பிடிச்சு போறது, ஆசை வர்றது, இதெல்லாம்.
ஆமா, உங்க ஆதாரத்துல சொல்ற மாதிரி இதுக்கு பேரு விஷாத யோகம்.
விஷாத யோகம்னா?
அதாவது ஒரு விரக்தியிலிருந்து பிறக்கிற ஞானம் சொல்லலாம். பகவத்கீதையில அர்ஜுனனுக்கு வரும் இல்லையா, எதுக்கு இந்த போர், ஒரு கேள்வி.
ஆமா, ஒரு விரக்தி நிலை.
அந்த மாதிரி உலகத்துல பாக்குற விஷயங்கள் எல்லாமே நிரந்தரம் இல்லைன்னு ஒரு புரிதல் வரும்போது தேவையில்லாததை பாக்குற ஆசைய விட்டுட்டு எது உண்மையோ அதை மட்டும் தேட ஆரம்பிப்போம். அதுதான் முதல் படி.
ஓ, அப்போ இது ஒரு விதமான தெளிவு பிறக்கிற நிலை.
சரி, ரெண்டாவது படி காது. இதுவும் சுவாரஸ்யமா இருக்கு. நல்லது கெட்டதுன்னு எல்லாத்தையும் நம்ம கேட்க வேண்டியிருக்கு. இதை எப்படி கட்டுப்படுத்துறது?
இங்க கட்டுப்படுத்துறதுங்கிறத விட எதை எடுத்துக்கணும்னு தேர்ந்தெடுக்கிறது தான் முக்கியம்.
சரி.
இது சாங்கிய யோகம்னு சொல்லப்படுது. அதாவது பகுத்தறிவு. ஒரு அன்னப்பறவை தண்ணியிலிருந்து பாலை மட்டும் பிரிச்சு எடுக்கிற மாதிரி, நம்ம காதுல விழுற 1000 விஷயங்கள்ல எது ஆன்மாவுக்கு நல்லதோ, எது உண்மையோ அதை மட்டும் மனசுக்குள்ள எடுத்துக்கணும், மத்தத புறந்தள்ளிடணும்.
ஆமா. அருமை. அடுத்தது மூக்கு, மூணாவது படி. இது வாசனைகளால வர்ற ஆசைகளை அடக்கிறது. இதுக்கும் கர்மயோகம்னு சொல்லப்படுற பலனை எதிர்பார்க்காம கடமையை செய்யறதுக்கும் என்ன தொடர்பு?
ஒரு அருமையான தொடர்பு இருக்கு. வாசனைங்கிறது ரொம்ப சூட்சுமமான ஒரு ஈர்ப்பு.
ஆமா, உடனடியா நம்மளை ஈர்க்கும்.
அந்த ஈர்ப்பு ஒரு ஆசைய தூண்டும். கர்மயோகம் என்ன சொல்லுது? பலன் மேல ஆசைப்படாதே, கடமைய மட்டும் செய்ன்னு சொல்லுது. அதே மாதிரி வாசனையால வர்ற இன்பத்துல மயங்கிடாம உன் கவனத்தை சிதற விடாம இருக்கிறது தான் இந்த படியோட தத்துவம்.
அப்ப புலனின்பத்துல சிக்காம கடமையில கவனம் செலுத்துறது. சரி, நாலாவது படி நாக்கு. இதுக்கு ரெண்டு வேலை இருக்கு. ஒன்னு சுவை, இன்னொன்னு பேச்சு.
ஆமா, ரெண்டுமே ரொம்ப சக்தி வாய்ந்தது. அறுசுவை மேல இருக்கிற தீராத ஆசையும் சரி, அடுத்தவங்கள புண்படுத்துற மாதிரி பேசுறதும் சரி, ஒரு மனுஷனோட சக்திய வீணடிக்கும்.
சரிதான்.
அதனால சாப்பாட்டுல கட்டுப்பாடும் வார்த்தைகள்ல நிதானமும் ரொம்ப முக்கியம். இது ஞான கர்ம சந்நியாச யோகம்னு சொல்லப்படுது.
பற்றில்லாம இருக்கிறது.
ஆமா, தேவையில்லாத பேச்சும் ஒரு விதமான பற்றுதான்.
இந்த வரிசையில அஞ்சாவது படி தோல், அதாவது தொடு உணர்வு. இது அழகு, கர்வம் இதெல்லாம் தொடையும் சம்பந்தப்பட்டிருக்கு.
ஆமா, வெளித்தோற்ற அழகு பார்த்து மயங்குறதும் தொடு உணர்வுல மூழ்கிறதும் மனச அலைக்கழிக்கும். அதோட நானுங்கிற கர்வம் இல்லாம மத்தவங்களுக்கு தானம் செய்யறதும் இந்த படியில வருது. இதுக்கு பேரு சந்நியாச யோகம்.
ஆக இந்த 5 படிகளும் ஒரு பெரிய கோட்டைச்சுவர் மாதிரி.
ஆமா, வெளி உலகத்திலிருந்து வர்ற கவனச்சிதறல்களை தடுத்து நிறுத்துற ஒரு கோட்டை சுவர்.
ஒரு கோட்டையை கட்டிட்டோம், வெளியிருந்து எந்த படையெடுப்பும் இல்ல. ஆனா பல சமயம் அசல் எதிரி கோட்டைக்கு உள்ளே இருப்பானே.
ஹா, சரியா சொன்னீங்க.
அந்த மாதிரி புலன்களை அடக்கின பிறகும் மனசுக்குள்ள இருக்கிற எதிரிகளை என்ன பண்றது? இங்கதான் அந்த பயணம் இன்னும் சுவாரஸ்யமாகுதுன்னு நினைக்கிறேன். அடுத்த 8 படிகளும் இந்த உள் எதிரிகளை பத்தி தான் பேசுது.
மிகச்சரி. இதுதான் உண்மையான போராட்டம். வெளியே இருக்கிற சத்தத்தை விட உள்ள இருக்கிற சத்தம் தான் அதிகமானது.
ஆமா.
காமம், கோபம், பேராசைன்னு சொல்லப்படுற இந்த அஷ்டராகங்கள், அதாவது 8 விதமான பற்றுக்கள் தான் நம்மள பார்க்க விடாம மறைக்கிற திரைகள். இந்த திரைகளை ஒவ்வொன்னா விளக்கினாதான் உள்ள இருக்கிற ஒளிய பார்க்க முடியும்.
அப்போ அந்த முதல் திரை 6வது படியான காமம்.
காமம்னா நம்ம பொதுவா நினைக்கிற அர்த்தம் மட்டும்தானா, இல்ல வேற எதுவும் இருக்கா?
இங்க காமங்கிறது ஒரு பரந்த அர்த்தத்துல வருது. ஒரு பொருள் மேல, ஒரு நபர் மேல, ஒரு பதவி மேல வர்ற எல்லையற்ற ஆசை, பற்று எல்லாமே காமம்தான்.
ஓ, அப்படியா?
ஒரு விஷயத்தை அடையணும்னு மனசு துடிச்சுக்கிட்டே இருந்தா அங்க அமைதி இருக்காது. தியானத்தின் மூலமா மனச ஒருநிலைப்படுத்தும் போது இந்த ஆசைகள் வலுவிழந்துடும்.
அதுக்கு அடுத்தது ஏழாவது படி, கோபம். ஆசைப்பட்டது கிடைக்கலன்னா கோபம் வரும்.
ஆமா, அது அதோட தொடர்ச்சி தான். கோபம் நம்ம பகுத்தறிவை முழுசா முடக்கிடும். நம்ம என்ன செய்யறோம்னே நமக்கு தெரியாது.
சரிதான்.
எல்லா உயிர்களும் கடவுளோட அம்சம்னு ஒருத்தன் புரிஞ்சுக்கிட்டா அவனுக்கு யார் மேலேயும் கோபம் வராது. பொறுமைங்கிற கவசத்தை போட்டுக்கிறது தான் இந்த படி.
கோபத்துக்கு அடுத்தபடியா எட்டாவது படி பேராசை. இன்னும் வேணும், இன்னும் வேணும்னு ஓடிக்கிட்டே இருக்கிறது. இதுக்கும் நாம முன்னாடி 12வது படியில பார்க்க போற ஆசைக்கும் என்ன வித்தியாசம்?
நல்ல கேள்வி. உங்க ஆதாரங்கள் இத அழகா பிரிக்குது. பேராசை, அதாவது லோபம்ங்கிறது கிடைச்சத வச்சு திருப்தி அடையாம இன்னும் சேர்க்கணும், பதுக்கணுங்கிற பொருள் சார்ந்த எண்ணம்.
சரி.
ஆனா 12வது படியில வர்ற ஆசைங்கிறது இன்னும் நுட்பமானது. அது ஒரு பிரிவினை எண்ணம். எனக்கு அது வேணும், இவங்களுக்கு இது வேண்டான்னு நினைக்கிற மனநிலை.
ஓகே, இப்போ புரியுது. அடுத்தது ஒன்பதாவது படி பாசம். அன்புக்கும் பாசத்துக்கும் வித்தியாசம் இருக்குன்னு சொல்றாங்க.
மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கு. அன்புங்கிறது சுதந்திரமானது, எதையும் எதிர்பார்க்காது. பாசம்ங்கிறது பற்று, என்னோட எதுங்கிற எண்ணத்துல இருந்து வர்றது.
என் பிள்ளை என் பொருள் மாதிரி.
ஆமா, அதுக்கு ஒரு சின்ன பாதிப்பு வந்தாலும் நமக்கு துக்கம் வருது. எல்லா உயிர்களையும் இறைவனோடதுன்னு பார்க்க ஆரம்பிச்சா அந்த பற்று அகன்று அன்பு மட்டும் மிஞ்சும்.
10வது படி மதம். இங்கே மதம்னா கர்வம். 11வது படி பொறாமை. இந்த ரெண்டுமே ஒன்னோடு ஒன்னு சம்பந்தப்பட்டது மாதிரி தெரியுதே.
ஆமா, ரெண்டுமே நான்கிற அகங்காரத்தோட வெவ்வேறு வடிவங்கள் தான். நான் உயர்ந்தவன்னு நினைக்கும் போது கர்வம் வருது. மத்தவங்க தன்னை விட உயர்ந்துட்டாங்களோன்னு நினைக்கும் போது பொறாம வருது. எப்போ ஒருத்தன் எல்லாத்துக்குள்ளேயும் ஒரே இறை சக்திய பார்க்க ஆரம்பிக்கிறானோ அப்போ இந்த உயர்வு தாழ்வு மனப்பான்மை காணாம போயிடும்.
அடுத்தவன் வளர்ச்சி தான் வளர்ச்சியா தெரியும். இப்போ 12வது படிக்கு வருவோம், ஆசை. இது பொருள் சார்ந்த பேராசை இல்ல.
ஆமா, இது ஒரு பொதுவான ஆசை. எல்லா உயிர்களிலும் ஈஸ்வர தத்துவம் இருக்குன்னு உணரும்போது தனிப்பட்ட ஆசைகள் முக்கியத்துவத்தை இழந்துடும்.
கடைசியா இந்த பிரிவுல 13வது படி அகங்காரம். இதுதான் எல்லா தீய குணங்களோடும் மூலவேர்.
ஆமா, நான்கிற எண்ணத்தோட உச்சகட்டம். தன்னை உயர்த்திக்கிட்டு மத்தவங்கள தாழ்வா பாக்குறது. இந்த வேற வெட்டாம ஆன்மீகத்துல ஒரு அடி கூட முன்னாடி போக முடியாது.
ஆஹா, கோட்டைய கட்டி உள்ள இருந்த எதிரிகளையும் ஜெயிச்சாச்சு. இப்போ ஒரு பக்தனோட மனசு ஒரு தெளிந்த நீரோட மாதிரி இருக்கு. இதுக்கப்புறம் என்ன?
ஆமா.
அடுத்த கட்டம்தான் மனித இயல்பை தீர்மானிக்கிற அந்த மூன்று குணங்கள்னு நினைக்கிறேன். சத்துவம், ரஜஸ், தமஸ்.
ஆமா, சாங்கிய தத்துவத்தின்படி இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற எல்லாமே இந்த மூணு குணங்களோட கலவைதான்.
தமஸ்னா சோம்பல், அறியாமை, ஆமா.
மந்தநிலை.
ரஜஸ்னா வேகம், ஆவேசம், செயற்பாடு. சத்துவம்னா அமைதி, நேர்மை, ஞானம். நம்ம எல்லாருக்குள்ளயும் இந்த மூணு குணங்களும் இருக்கும். ஆன்மீகத்தோட நோக்கம் இந்த மூணு குணங்களோட கட்டுப்பாட்டுல இருந்தும் வெளியே வர்றதுதான்.
அப்போ 14வது படி சத்துவ குணம். இது நல்ல குணம் தானே, இதையும் ஏன் கடந்து போகணும்?
இதுதான் இங்க இருக்கிற சூட்ச்மம். சத்துவகுணம் ஆன்மீக வளர்ச்சிக்கு ரொம்ப உதவியானதுதான். ஆனா நான் நல்லவன், நான் ஒழுக்கமானவன்னு நினைக்கிறதே ஒரு விதமான பற்றுதான்.
ஓ, அதுவும் ஒரு சங்கிலி மாதிரி.
ஆமா, ஒரு தங்கச் சங்கிலி மாதிரி நம்மள கட்டி போடும். அதனால அந்த நல்லவங்கிற அடையாளத்தையும் கடந்து போகணும்.
சரி, 15வது படி ரஜோகுணம், அதாவது செயல்பாடு, ஆற்றல். இது உலக வாழ்க்கைக்கு அவசியம்தானே?
முற்றிலும் அவசியம். ஆனா அதிகமான ரஜோகுணம் மன அமைதியை கெடுத்துடும். ஓய்வில்லாத ஓட்டம், போட்டி, மன அழுத்தம்னு கொண்டு போய் விட்டுடும். அதனால அதோட வேகத்தை கட்டுப்படுத்தணும்.
அப்போ 16வது படி தமோகுணம். இது சோம்பல், அறியாமை. இது ஆன்மீக பயணத்துக்கு முற்றிலும் எதிரானதுன்னு தெளிவா தெரியுது.
ஆமா, இதுதான் முதல் எதிரி. முதல்ல தமச வென்று ரஜச சரியான வழியில பயன்படுத்தி சத்துவ நிலையில நிலைச்சு நின்னு கடைசியா அந்த சத்துவத்தையும் கடந்து குணங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு நிலையை அடையறது தான் நோக்கம்.
அப்போ புலன்களை வென்று தீய குணங்களை நீக்கி இந்த முக்குணங்களையும் கடந்த ஒருத்தர் பயணத்தோட கடைசி கட்டத்துக்கு வந்துட்டார். நாமளும் நம்ம உரையாடலோட உச்சகட்டத்துக்கு வந்துட்டோம்.
ஆமா, கடைசி இரண்டு படிகள் 17 மற்றும் 18.
இதுதான் இலக்கு, ஞானமும் சரணாகதியும். இத்தனை படிகள் ஏறி வந்த அந்த ஆன்மீக பயணி இப்போ இறைவனோட இரண்டர கலக்க போறான். நான்கிற சின்ன வட்டம் கரைஞ்சு பிரபஞ்சம்ங்கிற பெரிய வட்டத்தோட இணையிற தருணம் இது.
17வது படி ஞானம். எல்லாமே பிரம்மந்தான்ங்கிற பேருண்மையை உணர்ற நிலை.
ஆமா, இங்கனா உயர்வு தாழ்வு, நல்லது கெட்டதுங்கிற எல்லா பேதங்களும் அழிஞ்சு போகுது. பார்க்கிற எல்லாத்துலயும் இறைவனை உணர்ற ஒரு நிலை.
அது கிடைச்சதுக்கு அப்புறம் மிச்சம் இருக்கிறது ஒன்னே ஒண்ணுதான், 18வது படி
சரணாகதி. உங்க ஆதாரத்துல இத மோட்ச சந்நியாசம்னு சொல்றாங்க. இதுதான் ஐயப்ப தத்துவத்தோட சிகரம். நான் செஞ்சேன், நான் ஜெயிச்சேங்கிற எண்ணம் துளி கூட இல்லாம எல்லாத்தையும் அந்த பரம்பொருள் கிட்ட ஒப்படைச்சிடுறது. நானுங்கிற ஒரு தனி சத்தையே இல்லாம போற அந்த மோட்ச நிலை.
ஆமா, அதுதான்.
அப்போ நாம இதுவரைக்கும் பேசினதை எல்லாம் சுருக்கமா பார்த்தா, இந்த 18 படிகளும் வெறும் கல்படிகள் இல்ல. அது ஒரு மனுஷன் தன்னைத்தானே புரிஞ்சுகிட்டு தன்னைத்தானே செதுக்கிக்கிட்டு முழுமை அடையறதுக்கான ஒரு உளவியல் வரைபடம்.
சொல்லப்போனா ஒரு வாழ்க்கை பாடம்.
ஆமா, புலன்களை அடக்குறதுல ஆரம்பிச்சு மனச தூய்மைப்படுத்தி தன் இயல்பை கடந்து ஞானம் பெற்று கடைசியா முழுசா சரணடைறது.
இது வாழ்க்கையை வாழ்றதுக்கான ஒரு அற்புதமான வழிகாட்டி.
நிச்சயமா. அதோட இந்த தத்துவத்துக்கு ஒரு சமூக பரிமாணமும் இருக்கு. உங்க ஆதாரங்கள் சொல்ற மாதிரி இந்த வழிபாடு தனிமனித ஒழுக்கத்தோட நிக்கல.
சமூக நல்லிணக்கம்.
ஆமா. சபரிமலை யாத்திரையில ஜாதி, மதம், ஏழை, பணக்காரன்னு எந்த வித்தியாசமும் கிடையாது. எல்லாரும் சுவாமி, எல்லாரும் சமம்.
ஆமா.
இந்த சமத்துவமும் சகோதரத்துவமும் ஒரு சமூகத்துல எவ்வளவு பெரிய நல்லிணக்கத்தை உருவாக்கும்னு யோசிச்சு பாருங்க.
இந்த ஆழமான அலசலுக்கு ஆதாரங்களை வழங்கிய உங்களுக்கு நன்றி. இந்த உரையாடலுக்கு பிறகு சபரிமலை யாத்திரைங்கிறது ஒரு தடவை போயிட்டு வர்ற பயணம் இல்ல.
இல்லவே இல்ல.
அது வாழ்நாள் முழுக்க நம்ம மனசுக்குள்ளே செய்ய வேண்டிய ஒரு அகப்பயணம்னு ரொம்ப ஆழமா புரியுது.
நிறைவா உங்களை சிந்திக்க வைக்கிற ஒரு கேள்வியோட முடிக்கலாம்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
இந்த 18 படிகளோட தத்துவம் சபரிமலைக்கு போறவங்களுக்கு மட்டும்தானா, இல்ல சுய முன்னேற்றத்தையும் மன அமைதியும் தேடுற ஒவ்வொருத்தரோட வாழ்க்கைக்கும் இது ஒரு வழிகாட்டியா இருக்க முடியுமா?
நல்ல கேள்வி.
இந்த அடையாள பயணத்தை நம்ம அன்றாட வாழ்க்கையில நம்ம ஜெயிக்க வேண்டிய தடைகளாகவும் அடைய வேண்டிய நிலைகளாகவும் பார்க்கலாமாங்கிறத நீங்க தான் சிந்திக்கணும்.
சுவாமி சரணம்.
ஐயப்ப சரணம்.